தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. பல்லாயிரக்கணக்கான மனம் கவர் பாடல்கள், எண்ணற்ற மேடை நிகழ்ச்சிகள், எண்ணிலடங்கா விருதுகள், கின்னஸ் உலக சாதனை புத்தகம் மட்டுமின்றி ஆசிய சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றவர். கான கோகிலம், கான சரஸ்வதி என எண்ணற்ற சிறப்பு பெயர்களால் போற்றப்பட்டவர். எண்ணற்ற இசை மகாராணிகள், இளவரசிகள் என ஏனையோர் வலம் வந்த திரை மற்றும் சங்கீத கலை வானில் இவருக்கு நிகர் இவரே என கூறும் அளவுக்கு இசை பேரரசியாக ரசிகர்களின் மனதில் இன்றளவும் நிலை பெற்று வருபவர். சோர்ந்து போகும் மனதையும் தட்டி எழுப்பும் காந்தர்வ குரலுக்கு சொந்தக்காரர். தேனினும் இனிய சுவை தரும் மதுர கானங்களை தனது வசீகர குரலால் தந்த இசை ராணி. பெண்டியாலா நாகேஸ்வர ராவ் தொடங்கி K.V. Mahadevan, M.S. Viswanathan Ramamoorthy என பயணித்து அடுத்த கட்ட தலைமுறையாக இளையராஜா, A.R. Rahman வரை என 6 தலைமுறை இசை அமைப்பாளர்களோடு மட்டுமின்றி A.M. Raja, TMS, P.B.Srinivas, K.JYesudass, S.P. Balasubrahmanyam, Mano என எண்ணற்ற பின்னணி பாடகர்களோடு காதல், சோகம், மகிழ்ச்சி என நவரசங்களையும் தனது அற்புத குரலின் மூலம் வெளிப்படுத்தி முத்திரை பதித்தவர். மனவலிகளுக்கு இன்றளவும் மருந்தாக விளங்கும் தாய்மையின் குரலுக்கு உரித்தானவரும் இந்திய திரை உலகின் இசை பேரரசியாக விளங்கி வரும் அம்மா P.சுசீலா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவரது குடும்ப பின்னணி யாது, வீணையின் ராணியாக வேண்டியவர் எவ்வாறு குரலின் ராணியாக மாறியது எப்படி, திரை உலகில் கால் பதித்தது எதனால், யாரை திருமணம் புரிந்து கொண்டார், மகன் பேர பிள்ளைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வாழ்க்கை பயணத்தையும் வயது முதுமை மற்றும் உடல்நல பாதிப்பால் சிகிச்சை பெற்று வரும் P.சுசீலா அவர்கள் பூரண நலம் பெற்று நீண்ட ஆரோக்கியத்துடன் நீடூழி வாழ அனைவரும் ஒன்று சேர பிரார்த்திப்போம் என கூறி அம்மா அவர்களின் இசை பயணத்தை தற்போது காண்போம். 1935ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி ஆந்திர மாநிலத்தின் விஜயநகர மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட புலப்பாக்க முகுந்தராவ் மற்றும் சேஷாவதாரம் தம்பதிகளுக்கு பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண இசை உலக பேரரசி புலப்பாக்க சுசீலா எனும் இயற்பெயருடைய P.சுசீலா ஆவார்.
இவருடன் 5 சகோதரிகளும் 3 சகோதரர்களும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். தந்தை முகுந்தராவ் அவர்கள் வழக்கறிஞராக பணியாற்றி வந்த செல்வந்தர் ஆவார். இவ்வாறு உயர் கல்வியும் பெரும் பொறுப்புகளும் மிக்க குடும்பத்தில் பிறந்த சிறுமி சுசீலா அவர்கள் சீரும் சிறப்புடனேயே வளர்க்கப்பட்டார். தந்தை முகுந்தராவ் அவர்கள் மிகச்சிறந்த வீணை இசைக்கலைஞர் ஆவார். அதன் பேரில் தனது பிள்ளைகள் அனைவருக்கும் வீணை இசைக்க கற்றுக் கொடுக்கும் குருவாகவே விளங்கினார். ஆனால் சுசீலா அவர்களுக்கு வீணை இசைப்பதில் பேரார்வம் இல்லாமல் தான் போயிற்று. எனினும் இதை பற்றி துளியும் வருந்தாத தந்தை முகுந்தராவ் அவர்கள் வீணை இசைக்கத்தான் விருப்பமில்லை என்றாலும் பாரம்பரிய சங்கீதத்தையாவது தனது மகள் கற்றுக்கொண்டு சிறக்க வேண்டும் என விரும்பினார். இதன் அடிப்படையில் தனது பிள்ளைகள் சங்கீதத்தை கற்றுக்கொள்ளும் வண்ணமாக சங்கீத குரு ஒருவரை நியமித்து கற்றுக்கொள்ள வைத்தார். இருப்பினும் விளையாட்டு பிள்ளையான சிறுமி P.Suseela அவர்கள் தனது சகோதரிகள் கற்றுக்கொள்ளும் நேரங்களில் எப்போதாவது ஒரு முறை அமர்ந்து முழுமையாக கற்றுக்கொள்ளாமல் கேள்வி ஞானத்துடன் கற்க ஆரம்பித்தார். திரை உலகின் அவ்வேளைய பெண் சூப்பர் ஸ்டார்களான பி. பானுமதி, எஸ். வரலட்சுமி, பால சரஸ்வதி போன்றோர்களின் பாடல்கள் என்றால் கொள்ள இஷ்டம் P.Suseela அவர்களுக்கு. M. S. Subbulakshmi, T. K. Pattammal போன்று தனது மகள் பாட வேண்டுமென்று பாரம்பரிய சங்கீதத்தை தந்தை அவர்கள் விரும்ப திரையிசை பாடல்களை 7 வயதில் மகள் பாட என P.Suseela அவர்கள் வளர்ந்தாலும் இதன் பின்னர் தந்தை முகுந்தராவ் அவர்களின் விருப்பப்படியே பாரம்பரிய சங்கீதங்களையும் முறைப்படி கற்றுக்கொள்ளும் வண்ணமாக பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்தவர் மகாராஜா இசைக்கல்லூரியில் இணைந்து பாடுவதற்கான இசை பயிற்சியையும் முறையாக பயின்று வந்தார். மேடை நாடகங்களை பேரார்வத்துடன் விரும்பி பார்க்கும் தந்தை முகுந்தராவ் அவர்கள் அம்மேடை நாடகங்களில் பாடி நடிக்கும் நாடக கலைஞர்களை தனது வீட்டிற்கு அழைத்து உபசரிப்பதுடன் தனது அன்பு மகள் P.Suseela அவர்களை அக்கலைஞர்கள் முன்னே பாட வைத்து மகிழ்வாராம். இவ்வாறு எண்ணற்ற இசைக்கலைஞர்களின் பாராட்டினையும் ஆசீர்களையும் பெற்று வளர்ந்த சுசீலா அவர்கள் தனது 17ஆம் வயதில் மகாராஜா கல்லூரியில் இசை பயின்றதற்கான பட்டயத்தை பெற்ற பின்பு அகில இந்திய வானொலியில் பாப்பா மலர் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பாடுவதற்கு தேர்வும் செய்யப்பட்டார். இதன் பேரில் ஆல் இண்டியா ரேடியோவில் நிகழ்ச்சிகளுக்காக பாடி வந்த சுசீலா அவர்களை தேடி திரைப்படத்தில் பாட வாய்ப்பு ஒன்று நாடி வந்தது. இதன் அடிப்படையில் 5 பேரில் ஒருவராக நேர்முக தேர்வுக்கு சென்ற சுசீலா அவர்கள் நௌஷத் ஷாவின் இசையில் ஒலித்த பாடல் ஒன்றை பாடி காண்பிக்க அதை கேட்டு வியந்து கண்ணீர் வடித்த இசையமைப்பாளர் பெண்டியாலா நாகேஸ்வரராவ் அவர்கள் பெரும் மகிழ்வுடன் திரைப்படத்திற்கு பாட வாய்ப்பளித்தார். இதன் அடிப்படையில் 1953 பிரகாஷ் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் KS Prakash Rao இயக்கத்தில் நாகேஸ்வர ராவ், ஜி வரலட்சுமி நடிப்பில் வெளியான பெற்ற தாய் என்ற திரைப்படத்தில் பெண்டியாலா நாகேஸ்வரராவ் இசையில் வெளியான எதற்கு அழைத்தாய் எதற்கு என்ற பாடலை கானக்குரலோன் AM ராஜாவுடன் இணைந்து பாடி பின்னணி பாடகியாக முதன் முதலில் அறிமுகமானார் அம்மா P.Suseela அவர்கள். மேற்கண்ட திரைப்படம் கண்ணதள்ளி என்ற பெயரில் தெலுகில் வெளியான போதும் அதே திரைக்கூட்டணியில் எந்துக்கு பிலிச்செவ்வு என மீண்டும் AM ராஜாவுடன் இணைந்து பாடி தெலுங்கு திரை உலகில் அறிமுகமானார் சுசீலா அவர்கள். இவ்வாறு P.Suseela அவர்களின் திரை பிரவேசம் ஒரே திரைப்படத்தின் வாயிலாகத்தான் அமைந்தது. இதன் பின்பு 1955 விஜயா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் ஒரே சமயத்தில் LV Prasad இயக்கத்தில் தெலுகில் NT Ramarao Savitri நடிப்பில் மிஸ்ஸம்மா என்ற பெயரிலும், ஜெமினி கணேசன் சாவித்ரி நடிப்பில் மிஸ்ஸியம்மா என்ற பெயரிலும் திரைப்படத்தை வெளியிட்டு மாபெரும் வெற்றியை கண்டது. எஸ் ராஜேஸ்வரராவ் இசை, தஞ்சை என் ராமையாதாஸ் பாடல் வரிகளில் வெளியான அரியா பருவமடா மற்றும் AM ராஜாவுடன் இணைந்து பாடிய பிருந்தாவனமும் நந்தகுமாரனும் உள்ளிட்ட பாடல்கள் வெகு பிரபலமாகும். மேற்கண்ட P.Suseela அவர்களின் குரல் வளத்தை கண்ட AVM நிறுவனம் சில ஆண்டுகளுக்கு தங்களது நிறுவன தயாரிப்பு திரைப்படங்களில் பாட ஒப்பந்தம் செய்தது. இவ்வேளையில் நாராயணன் கம்பெனி தயாரிப்பில் TR Raghunath இயக்கத்தில் ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி நடிப்பில் வெளியான கணவனை கண்கண்ட தெய்வம் என்ற திரைப்படத்திற்காக பி பானுமதி அவர்கள் நடிக்கவும் 2 பாடல்களை பாடவும் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். இதன் பேரில் படப்பிடிப்புகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் பி பானுமதி அவர்கள் சில காரணங்களினால் மேற்கண்ட திரைப்படத்திலிருந்து முற்றிலும் விலகினார். மேற்கண்ட திரைப்படத்தில் ராமாராவ் மற்றும் ஹேமந்த் குமார் இசையில் கூமா பாலசுப்பிரமணியம் பாடல் வரிகளில் குழந்தையை தாலாட்டும் விதமாக அன்பில் மலர்ந்த நல் ரோஜா என்ற பாடலை தாய்மையின் வசீகர பின்னணியில் P.Suseela அவர்கள் பாடியிருந்தார். இத்தருணத்தில்தான் பி பானுமதி அவர்கள் முன்னரே பாட ஒப்பந்தம் செய்யப்பட்ட பாடலை பாடும் வாய்ப்பு P.Suseela அவர்களை நாடி வந்தது. இதன் பேரில் அப்பாடல்கள் P.Suseela அவர்களின் இசை வரலாற்றில் முதல் திருப்புமுனையாக அமைந்தது என்றே கூறலாம். அப்பாடல்கள்தான் எந்தன் உள்ளம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ என்ற பாடலும், விக்கித்து கொண்டே பாடும் வகையில் அமைக்கப்பெற்ற உன்னை கண் தேடுதே என்ற எவர்கிரீன் பாடல்களாகும். மேற்கண்ட பாடல்கள் மூலம் தமிழ் திரை உலக புகழின் உச்சாணி கொம்பில் அமர்ந்த P.Suseela அவர்கள் ML Vasanthakumari, P Leela மற்றும் ஜிக்கி போன்ற இசை ராணிகள் தமிழ் திரை உலகில் வலம் வந்த வேளையில் தனக்கென்று ஒரு தனியிடத்தை பிடித்து இசை மகாராணியாக உருமாறியது சாதாரண விஷயமல்ல. அவருடைய தனித்துவமான வசீகர குரல் வளமும் தமிழ் உச்சரிப்புக்காக சுசீலா அவர்கள் எடுத்துக்கொண்ட கடும் பயிற்சியும் ஒரு காரணம் என்பதை மறுக்க இயலாது. தமிழ் உச்சரிப்பில் கால் மாத்திரை, அரை மாத்திரை என்ற சிறப்பு உள்ளதை படிக்கும் காலத்தில் அனைவரும் நன்கு அறிவர். அதை ஏட்டுடன் நின்று விடாமல் தனது உச்சரிப்பில் முழுமையாக பயன்படுத்தி வெற்றி கண்டவர்களில் ஒரு சிறந்த பின்னணி பாடகி அம்மா P.Suseela அவர்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். பேசும் பொழுதில் தெலுங்கு வாடை சற்று தெரிந்தாலும் பன்மொழிகளில் பாடும்போது அந்தந்த மொழிகளுக்கு சொந்தக்காரர் பாடுகிறார் என்று என்ன தோன்றும் அளவுக்கு அட்சரம் பிசகாமல் பாடுவதில் வல்லமை படைத்தவர். G. Ramanathan, S. M. Subbaiah Naidu, R. Sudarsanam, T. G. Lingappa என 1950களின் இசையமைப்பாளர்களோடு திரை இசை பாடல்களை பாடி முத்திரை பதித்தவர். அதன் பின்பு K. V. Mahadevan, M. S. Viswanathan, Ramamoorthy உள்ளிட்ட இசை அரசர்களோடும் தனது வசீகர பின்னணியில் என்றும் மறக்க முடியாத பசுமை மாறா பாடல்களையும் தந்தவராவார். ஒரு கட்டத்தில் MSV, TMS, P. Susheela என்ற மூவர் இணைந்த வெற்றி கூட்டணியினர் தந்த எவர்கிரீன் பாடல்கள் ஏராளம் எனலாம். P.Suseela அவர்கள் பாடிய அற்புத பாடல்களை வகைப்படுத்தி பேச ஆரம்பித்தால் 10 எபிசோடுகள் கடந்தாலும் நேரம் பத்தாது. ஆகவே பாடல்களை குறிப்பிடுவதை தவிர்த்தல் நலம் என்ற அடிப்படையிலேயே அவருடைய சாதனைகளை குறிப்பிட்டு பயணிப்போம். இசைஞானி இளையராஜாவை தொடர்ந்து AR. Rahman இசையிலும் பாடல்களை பாடி மனம் கவர்ந்த அம்மா P.Suseela அவர்கள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பெங்காலி, ஒடியா, சமஸ்கிருதம், துளு, படாகா மற்றும் பஞ்சாபி எனும் அத்துணை மொழிகளிலும் எண்ணற்ற பாடல்களை பாடி சிறப்பித்தவர். சிங்களத்திலும் பாடல்களை பாடி நாடுகளையும் கடந்து சிறப்பித்துள்ளார். உயர்ந்த மனிதன் என்ற திரைப்படத்தில் பாடிய நாளை இந்த வேளை பார்த்து என்ற பாடலுக்காக தமிழ்நாடு மாநில விருது மட்டுமின்றி முதல் தேசிய விருது வென்ற பின்னணி பாடகி என்ற பெருமையையும் P.Suseela அவர்கள் பெற்றுள்ளார். கான சரஸ்வதி, கான கோகிலம், மெல்லிசை ராணி, காந்தர்வ குரல் நாயகி என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற சிறப்பு அடைமொழிகளால் போற்றப்பட்ட P.Suseela அவர்கள் இந்திய குயில் மறைந்த லதா மங்கேஷ்கரின் பேரன்பையும் பேரபிமானத்தையும் நன்கு பெற்றவராவார். வட இந்தியாவில் இராணுவ வீரர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு தென்னக சினிமா சார்பில் நடைபெற்ற விழாவில் இசைத்தட்டு வேலை செய்யாமல் போகவே வெண்ணிறாடை திரைப்படத்தில் இடம்பெற்ற கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல என்ற பாடலை P.Suseela அவர்கள் பாட மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அப்பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாட என விழா களை கண்ட சுவாரஸ்ய நிகழ்வுகளும் நடந்ததுண்டு. சினிமா திரை பாடல்கள் மட்டுமின்றி 1000த்திற்கும் மேற்பட்ட ஆன்மீக பாடல்களையும் பாடி ஆன்மீக ரசிகர்களையும் கவர்ந்தவராவார் அம்மா P.Suseela அவர்கள். இவர் பாடிய ரக்ஷ ரக்ஷ ஜெகன் மாதா, தாமரை பூவில் அமர்ந்தவளை உள்ளிட்ட பாடல்கள் இன்று வரை ஆன்மீக அன்பர்கள் வீட்டில் ஒலித்து வருவதே அதற்கு சாட்சியாகும். 2016ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட புள்ளி விவரப்படி 6க்கும் மேற்பட்ட இந்திய மொழிகளில் பல்லாயிரக்கணக்கான தனி மற்றும் டூயட் பாடல்களை பாடியுள்ளார் அம்மா P.Suseela அவர்கள் என்று அறியப்படுகிறார். தெலுகில் 12,000, தமிழில் 6,000, கன்னடத்தில் 5,000, மலையாளத்தில் 1,200, ஹிந்தியில் 100, சமஸ்கிருதத்தில் 120, சிங்களத்தில் 9 என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு தனது வாழ்நாளின் பெரும் பகுதியை சங்கீதத்திற்காகவே அர்ப்பணித்துள்ளார் என அறியப்படுகிறார். 1991இல் கலைமாமணி, 2002இல் ஆந்திர மாநில அரசின் ரகுபதி வெங்கையா விருது, 2004இல் கான சரஸ்வதி, 2008இல் இந்திய அரசின் உயரிய விருதான பத்மபூஷன், 2019இல் ஜெ ஜெயலலிதா சிறப்பு கலைமாமணி விருது, 2016இல் கொழும்பு கம்பன் கழகம் வழங்கிய கம்பன் புகழ் விருது என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணிலடங்கா விருதுகளையும் வென்றுள்ளார் தொடர் விருதுகளின் ராணி அம்மா P.Suseela அவர்கள். இவ்வாறு பன்மொழிகளிலும் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடிய பெருமைக்குரியவர் என்ற அடிப்படையில் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புத்தகத்திலும் ஆசிய சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்ற கௌரவத்திற்கு உரியவர் அம்மா P.Suseela என்றால் அது மிகையாகாது. தமிழுக்கு அமுதென்று பேர் என்று மட்டுமல்ல, கண்ணுக்கு மையழகு என்ற பாடல்களையும் பாடி தமிழுக்கு தனது குரலால் பேரழகு சேர்த்த P.Suseela அவர்களின் தாய்மை குரலில் ஒலித்த அத்தைமடி மெத்தையடி, கண்ணன் வருவான் கதை சொல்லுவான், வரம் தந்த சாமிக்கு சுகமான லாலி, கற்பூர பொம்மையொன்று கைவீசும் தென்றல் ஒன்று, ஏலே இளங்கிளியே உள்ளிட்ட பாடல்களை இன்றைய தலைமுறையினர் கேட்டாலும் ஒரு கணம் மனம் பரவசத்தில் ஸ்தம்பித்துதான் போகும். இவ்வாறு வெறும் வார்த்தைகளால் மட்டும் வர்ணிக்க முடியாத இசை பேரரசி அம்மா P.Suseela அவர்கள் டாக்டர் மோகன் ராவ் அவர்களை 1957ஆம் ஆண்டு மணம் புரிந்தார். பாசமிகு கணவரான மோகன் ராவ் அவர்கள் 1990ஆம் ஆண்டு காலமானார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக ஜெயகிருஷ்ணா என்ற ஒரே செல்ல மகன் உள்ளார். இவர் கல்வியில் நன்கு மேன்மையுற்று தொழில் அதிபராக விளங்கி வருகிறார். ஜெயகிருஷ்ணா தனது நெருங்கிய உறவுக்கார பெண் சந்தியா என்பவரை மணம் புரிந்துள்ளார். பின்னணி பாடகியான சந்தியா அவர்கள் மணிரத்தினத்தின் இருவர் என்ற திரைப்படத்தில் AR Rahman இசையில் இடம்பெற்ற பூக்கொடியின் புன்னகை என்ற பாடலை பாடி மனம் கவர்ந்தவராவார். இது மட்டுமின்றி தேவதை என்ற படத்தில் இடம்பெற்ற தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாசம் என்ற பாடலையும், பார்த்திபன் கனவு என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பக் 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 ஏ மாடப்புறா என்ற பாடலையும், பண்ணையாரும் பத்மினியும் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற உனக்காக பொறந்தேனே எனதழகா ஆகிய பாடல்கள் சந்தியா அவர்களின் வசீகர பின்னணியில் ஒலித்த பாடல்களாகும். சந்தியா அவர்களின் பாடலிசை குரல் அவருடைய மாமியார் P.Suseela அவர்களை சற்றே ஞாபகப்படுத்தும் வகையில் அமைந்திருப்பது ஒரு சிறப்பாகும். மேற்கண்ட ஜெயகிருஷ்ணா சந்தியா தம்பதியருக்கு 2 மகள்கள் உள்ளனர். அவர்கள் திருமணம் முடிந்து தங்களது குடும்பத்துடன் சிறப்புற வாழ்ந்து வருகின்றனர். 2008ஆம் ஆண்டு இசைத்துறையில் சிறந்து விளங்குபவர்களை கௌரவப்படுத்தவும் உதவி தேவைப்படும் கலைஞர்களுக்கு உதவவும் சுசீலா ஸ்வராலயா என்ற அறக்கட்டளையை தொடங்கி சிறப்புடன் நிர்வகித்து வருகிறார் அம்மா P.Suseela அவர்கள்.
இப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெரும் புகழையும் தன்னகத்தே உடையவரான அம்மா P.Suseela அவர்கள் 2024ஆம் ஆண்டு தனது வேண்டுதலை நிறைவேற்றும் வண்ணமாக திருப்பதி திருமலை சென்று முடி காணிக்கை செலுத்தி நாராயணர் பாடலை பாடிய வீடியோ காட்சி வைரலாகி வந்த நிலையில் ஆகஸ்ட் மாதம் ஏற்பட்ட திடீர் உடல்நலக் குறைவால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். வயது முதுமை மற்றும் சிறுநீரக கோளாறு காரணமாக ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து உரிய சிகிச்சை மூலம் நலம் பெற்று வீடு திரும்பிய நிலையில் தான் நலமுடன் இருப்பதை ஒரு காணொலி வாயிலாக பகிர்ந்து ரசிகர்களுக்கு நன்றியையும் தெரிவித்து தனது பண்பின் அடையாளத்தை நன்கு வெளிப்படுத்தினார். இறைவன் தந்த கொடையாக எண்ணற்ற இசை ரசிகர்களின் மனவலிக்கு அரு மருந்தாக விளங்கி வரும் அம்மா P.Suseela அவர்கள் முதுமை என்ற வாழ்வில் பயணித்தாலும் அவருடைய குரலுக்கு என்றும் முதுமை இல்லை என்பது ரசிகர்களின் ஏகோபித்த கருத்தாகும். நமது பேரன்பிற்குரிய அம்மா P.Suseela அவர்கள் நலமிகுந்த வளத்துடன் பூரண ஆரோக்கியம் மிகுந்த வாழ்வுடன் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து மனதார வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற மறக்க முடியாத பின்னணி பாடலிசை கலைஞர்களான ஜனரஞ்சக குரலிசை நாயகரும் கவிநய பன்மொழி வித்தகரும் அமைதி பாடல்கள் மூலம் மனதை கவர்ந்தவருமான மறைந்த P.B.Srinivas அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், துள்ளிசை பாடல்களின் ராணியும் அம்மன் பாடல் புகழ் நாயகியும் வறுமைகளையும் சோதனைகளையும் வென்று சாதனை படைத்தவருமான L.R. Eswari அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், இசை உலகின் 7 ஸ்வரங்களின் ஆதார மகாராணியும் கலை உலகின் கான சரஸ்வதி என போற்றப்பட்டவருமான மறைந்த வாணி ஜெயராம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட திரை இசை கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற மன வலிகளுக்கு அருமருந்தாக விளங்கிடும் இசைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.